அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு நாலரை ஏக்கர் தோப்புங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. கோட்டமங்கலத்துக்கு பக்கத்துலேங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. நல்லா வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையில் கிணறுங்க. இந்த மரமெல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. எல்லாமே நல்ல காப்பில் இருக்குது. பிஏபி தண்ணியும் பாயுங்க. தனி கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. கரெக்டாக ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. நல்ல பராமரிப்பில் வச்சுருக்காங்க. இந்த பூமியினுடைய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாருங்க. எல்லா மரமும் ஒரே மாதிரி காப்பில் இருக்குங்க. அளவான வயசு மரங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கிணறுங்க. கிணத்துலேயே ஓடும் தண்ணி. தண்ணி மேலால் இருக்குது பாருங்க. போரெல்லாம் ஓட்டுறது இல்லைங்க, கிணத்துலேயே ஓடும் தண்ணி. பூமி பார்க்கணுன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.